ம்.
கேளுங்க சொல்லுவாங்க.
கன்னிமார் டூர் சார்பில் உங்களை காசி புனித யாத்திரை கூட்டிகிட்டு வந்திருந்தா எங்கே போனீங்க, என்ன பார்த்தீங்க, சாப்பாடு சௌகரியம் எப்படி இருந்துச்சு, போக்குவரத்து எல்லாம் எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். யாரோ ஒருத்தர் சொல்லுங்கள்.
சொல்லு.
ராமர் கோயில் கூட்டிட்டு போனாங்க, நல்லா இருந்தது. அயோத்தி போனோம்.
ம்.
அப்புறம் காசி யாத்திரை.
சத்தமாக பேசுங்க கொஞ்சம்.
ஐயோ நீ பேசு ஜெயா.
ஆ.
காசி யாத்திரை போனோம். அங்கே கங்கை இது தீபம் காமிச்சாங்க, அதை பார்த்தோம். வர்ற வழியில் ஆஞ்சநேயர் கோயில் கூட்டிகிட்டு போனாங்க.
ம்.
அப்புறம் 108 லிங்கம், அது நல்லா இருந்தது.
ம்.
ரொம்ப பிடிச்ச இடம் அது ஒன்று தான்.
ம்.
அப்புறம் புத்தர் கயா அங்கே கூட்டிகிட்டு போனாங்க.
ம். ம்.
புத்தர் போதித்த மரம் பார்த்தோம்.
ம்.
புத்தர் அந்த இது சிலை எனக்கு ரொம்ப பிடிச்சி ரொம்ப அமைதியாக இருந்தது.
ம்.
ஆனால் சாப்பாடு நல்லா பண்ணியிருந்தாங்க.
ம்.
இதே நான் ஹோட்டலில் சாப்பிட்டுருந்தா கூட எங்கள் வயிற்றுக்கு எப்படி இருக்கும்னு நாங்கள் சொல்ல முடியாது, ஃபுட்டு ஒத்துக்குமான்னு சொல்ல முடியாது.
ஆ.
ஆனால் சாப்பிட்ற அளவுக்கு ஃபுட்டு நல்லா தான் இருந்தது எல்லாமே. ஹோட்டலில் சாப்பிட வேண்டாம், நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி நல்லா இருந்தது. நல்லா கவனிச்சிக்கிட்டாங்க. ஒவ்வொரு இடமா அவங்களே கூட்டிகிட்டு போய் காமிச்சு பொறுமையாக இருந்து எங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க.
ஆ.
நாங்கள் ஏதாவது ஒரு பர்ச்சேஸ் பண்ணோன்னு சொன்னால் கூட வெயிட் பண்ணுங்க, இத்தனை மணிக்கு கூட்டிகிட்டு போவாங்கன்னு கூட்டிகிட்டு போயிட்டு அது மாதிரி கூட்டிகிட்டு வந்தாங்க.
ஆ. ஆ.
எங்களுக்கு பர்த்து லோ பர்த் இருந்தால் கூட எங்கள்கிட்ட ஹை படுக்க முடியலன்னு சொன்னால் கூட அவங்களோட இடத்த எங்களை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்து படுக்கிறதுக்கு உதவி செஞ்சாங்க எங்களுக்கு.
ஆ. ஆ.
பரவாயில்ல. அடுத்த டூர் போட்டால் எங்களுக்கு வேறு முன்கூட்டியே சொல்லிவிடுங்க, நாங்கள் வர்றதுக்கு ரெடியாக இருக்கோம்.
ஆ.
கேஷை மட்டும் நீங்கள் போட்டுருங்க,
ஆ. சரி, உங்களுக்கு திருப்தி தானே இந்த பயணத்தில்?
போதுங்களா அண்ணே?
திருப்தி, எங்களுக்கு திருப்தி.
ரொம்ப திருப்திங்கண்ணே.
எங்கள் கூட பயணித்த உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.
எங்க நாங்க திருவாரூர்ல இருந்து வரோம்.
ஆ.
ஆனால்
எங்களுக்கு திருப்தி நல்லா.
சென்னையிலேருந்து வர்றீங்க, திருப்தியாக போகிறீங்க.
திருவாரூர்.
திருவாரூர். ஆ.
திருவாரூர், நாங்கள் திருவாரூர்லேருந்து வர்றோம்.
ஆ.
எங்களுக்கு டிக்கெட்டே முதல்ல கிடைக்கல. 2 டிக்கெட் யாரும் கேன்சல் பண்ணல.
கிடைக்கல ரெண்டு
ஆ.
நாங்கள் 2 பேரும் வந்தோம். ஆனால் எங்களுக்கு திருப்தியாக இருக்குது.
ஆ. ம்.
அடுத்த டூர் போட்டிங்கன்னா முன்கூட்டியே எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, நாங்கள் வர ரெடியாக இருக்கோம்.
ஆ.
கேஷ் கூட நாங்களே போட்டுக்கிறோம்.
சரி, ஓகேம்மா, ஓகே. ரொம்ப நன்றி. எங்கள் கூட பயணித்த உங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். கன்னிமார் டூர் சார்பாக உங்களை காசி புனித யாத்திரை கூட்டிகிட்டு வந்திருந்தா எங்கேருந்து வர்றீங்க? சத்தமாக பேசுங்க.
நாங்க கும்மிடிப்பூண்டியில இருந்து வரோம், சென்னை.
சென்னை.
சென்னைன்னு சொல்லுங்கம்மா.
ஆ, சொல்லுங்கள். அப்புறம் பயண அனுபவங்கள்லாம் எப்படி இருந்துச்சு? எங்கெங்கே போனீங்க? சாப்பாட்டு வசதி எப்படி இருந்துச்சு?
சொல்லிருங்க.
நீ பேசுமா, விடுமா நீ.
யாரோ ஒருத்தருக்கு சொல்லுங்க.
வாயடைச்சு போயிட்டாரு அவரு. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது சார். எதுவுமே குறைய சொல்ல முடியாது. பஸ் வசதியில இருந்து சாப்பாடு வசதியில இருந்து நீங்க பண்ண ஆர்கனைஸ் எல்லாமே ரொம்ப அருமையா இருந்தது.
ஆ. ஆ. ம்.
ரொம்ப பிடிச்சிருந்தது.
சரிங்க.
நாங்க கொடுத்த பணத்துக்கு அதிகமாவே இருந்த மாதிரி இருந்தது எங்களுக்கு. இதெல்லாம் நாங்க தனியாலாம் வந்திருந்தோம்னா இந்த பட்ஜெட்குள்ள எங்களுக்கு இந்த செலவெல்லாம் எடுத்து செய்யுமோமா என்னன்னு எங்களால தெரியாது.
ஆ. ஆ. ஆ.
ஏன்னா ஒரு டிராவல் அரேஞ்ச் பண்ணி நாங்க தனியா ஒரு லாட்ஜ் எடுத்து ஒரு மொழி தெரியாத ஊர்ல போயிட்டு பேசி நாங்க எப்படி எப்படி போறோன்றதுல எங்களுக்கு அது இது வந்து எங்களுக்கு ஒரு 5 நாளும் ஒரு சொந்தமா நம்ம சொந்த பந்தங்களோட போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது.
அது எங்களுக்கு ரொம்ப புது சொந்தங்கள் கிடைச்ச மாதிரியும் இருந்தது.
சரிங்க, சரி. ம்.
இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அனுபவம். இது நாங்கள் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இது அடுத்த பிளான் எப்படின்னா, ஒரு இதே மாதிரி ஒரு வாரத்துக்குள்ள போட்ட மாதிரி இருந்ததுன்னா நாங்கள் அடுத்த வருஷத்துக்கும் நாங்கள் உங்களை வந்து கேட்கறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, கொடுங்க சொல்லுங்க.
ம். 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 சென்னையிலேருந்து வந்தேன்னு சொன்னீங்க. எப்படி எங்கள் இது எப்படி உங்களுக்கு லிங்க் கிடச்சிது?
இந்த மாதிரி ஆன்லைன்ல
கோயம்புத்தூரில் இருக்கோம் நாங்கள்.
யூடியூப்பில் பாரு.
யூடியூப் பார்த்து தான் நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ.
அதுல இதே மாதிரி நாங்க பேசுற மாதிரி தான் நீங்க போடுற அந்த யூடியூப்ல அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆ.
அதே மாதிரி உங்களை காண்டாக்ட் பண்ணும்போது நீங்க சொன்ன விதங்களும் அந்த பேச்சுக்கள் எங்களுக்கு ரொம்ப அருமையா, பொறுமையா, இப்படிமா, இதுங்கம்மா, இங்கேம்மா அப்படிலாம் சொன்னதெல்லாம் நல்லா இருந்தது. சரி, அதனால போட்டு வரதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பா கிடைச்ச மாதிரி இருந்தது.
ம். ஃபர்ஸ்ட்டு டைமு நீங்கள் யூடியூப் மூலியமாக கான்டாக்ட் பண்ணி வந்திருக்கீங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட் டைமா யூடியூப் மூலமா கான்டாக்ட் பண்ணி தெரியாத ஊர்ல இருந்து எங்களை கூட்டு வந்து நம்ம அன்னைக்கு தான் பாத்துக்கிட்டோம்.
ஆ.
அன்னையில இருந்துமே அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ.
ஒரு சொந்த மாதிரியே கூட்டிட்டு போயிட்டு வர்றீங்க, நல்லா இருந்தது. அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
அப்படிங்களா? வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
அதெல்லாம் எதுவுமே இல்லை, ரொம்ப போதும். இது
சரி.
மிக்க நன்றியா கன்னிமார் டிராவல்ஸ்க்கு மிக்க நன்றி.
நன்றி சொல்லுமா. பண்ணி
எங்கள் கூட பயணித்த உங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
முடிக்கணும்.
கன்னிமார் டூர் சார்பாக கோயம்புத்தூர்லேருந்து உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கா காசி புனித யாத்திரையா.
வா ஓகே வா.
உங்கள் பயண அனுபவங்களை இதில் சொல்லுங்கள்.
பகவானே,
எங்கே போனீங்க, என்னென்ன பார்த்தீங்க, சாப்பாடு சௌகரியம் எப்படி இருந்துச்சு, ட்ரெயின் போக்குவரத்து?
சாப்பாடெல்லாம் நல்லா இருந்தது.
ஆ.
இங்கே இருந்து நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து போகிறோம்.
சுவிட்சு.
சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடுங்க.
நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
கோயம்புத்தூர்லேருந்து கன்னிமார் டூரிஸ்ட் கூட அவங்க விஜயகுமார் சார் கூட நான் இது ரெண்டாவது தடவை மூணாவது தடவையா நான் போகிறேன்.
ஆ. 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 ஆ.
விஜயகுமார் சாருக்கு வணக்கம்.
ஆ.
இங்கேருந்து நாங்கள் கோயம்புத்தூரில் எத்தனாம் தேதி போனோம்? 4ஆம் தேதி ராத்திரி போனோம். 5ஆம் தேதி காலையில் மெட்ராஸில் சென்னையில் இறங்கினோம்.
ம்.
இறங்கி குளிச்சுட்டு அங்கேருந்து மத்தியானம் 12 மணி ட்ரெயினுக்கு அலகாபாத் போனோம். அலகாபாத் போயிட்டு அங்கே குளிச்சுட்டு அங்கேருந்து எல்லா இடமும் சுற்றி காட்டினாரு. நல்லா சாப்பிட்டோம்.
ம்.
போன உடனே சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு குளிக்க போனோம்.
ம். நல்ல சௌகரியமாக இருந்துச்சா? எல்லா பக்கம் தரிசனமெல்லாம் நல்ல முறையில் காமிச்சாங்களா?
ரூமெல்லாம் நல்லா சௌகரியமாக இருக்குது. தரிசனம் நல்ல முறையாக கிடச்சி. அதுவும் எல்லா தரிசனமும், ராமர் தரிசனமும் விஸ்வநாதர் தரிசனமும் நல்லா கிடச்சிது.
ஆ. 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 ஆ.
பிரயாக்ராஜில் குளித்ததும் நல்லா முங்கி முங்கி நல்லா ஆற்றுல குளித்தேன்.
ஆ.
தரிசனம் நல்லா இருந்தது.
தங்குமிடமெல்லாம் உங்களுக்கு நல்லா சௌகரியம் பண்ணி கொடுத்தாங்களா?
தங்க ரூம் எல்லாம் சூப்பராக இருந்தது.
ஆ. சாப்பாட்டு சௌகரியமெல்லாம் எப்படி இருந்துச்சு?
சாப்பாடு காலையில் மத்தியானம் சூப்பராக சாப்பிட்டோம்.
ஆ.
பாயசத்தோட, வடை பாயசத்தோட பாயாசம், பப்படம், சாம்பார், ரசம், வடை எல்லாம் வச்சு சாப்பிட்டோம்.
ஆ. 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 ம்.
நேற்றைக்கு வரும்போதும் நல்லா பழமெல்லாம் வச்சு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம்.
ம். ம். ம்.
நேற்று ராத்திரியும் எங்களுக்கு சாப்பாடெல்லாம் தந்துட்டாங்க.
ம். ஆ.
வந்தோம். நல்லா இருந்தது.
உங்களுக்கு பயணத்தில் திருப்தியா?
பயங்கர திருப்தி. விஸ்வநாதரை நான் 5 தடவை கும்பிட்டேன். ராமரையும் 2-3 தடவை கும்பிட்டேன். நின்னு
அபிஷேகமெல்லாம் பண்ணீங்களா? தீர்த்த அபிஷேகமெல்லாம் நம்ம கொடுத்தோமே.
அதுல ஒரு அபிஷேகம் பண்ணாங்க. தீர்த்தம் நீங்க இவங்க தந்த அபிஷேகம் நான் பண்ணேன். அப்புறம் அங்கேயும் நேற்றைக்கு சனி பிரதோஷம்.
ஆ ஆ
ஆனா அங்க ஒரு ஆள் என்னன்னா அபிஷேகம் எல்லாம் பண்ணாரு.
ஆ
பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் எல்லாம் பண்ணாரு.
ஆ
அப்புறம் நான் அதையும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்தேன். அதுக்கு அங்க சம்மதிச்சாங்க, விட்டாங்க.
ஆ ஆ
நல்லா விஸ்வநாதருக்கு காசி விஸ்வநாதர் அபிஷேகம் எல்லாம் பார்த்தேன்.
ஆ
சனி பிரதோஷம் பார்த்துட்டு வெளியே வரும்போது பிரசாதம் தந்தாங்க, சாப்பிட்டேன்.
ம் ம்
நல்லா இருந்தது தரிசனம், நல்லா இருந்தது. நல்லா திருப்தி எனக்கு.
பயணத்தில் சந்தோஷம்.
பயணத்துல இது போல சந்தோஷம் வேற இல்லை.
ஆ
அது விஸ்வநாதரை ராமரை கும்பிட்டதுல இது போல உள்ள சந்தோஷம் வேற இல்லை.
ஆ சரி, ரைட்.
எல்லாரும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க.
ஆ
ஆனா நான் நிறைய இடத்துக்கு போயிருக்கேன்.
ஆ
ஆனா இது போல உள்ள எனக்கு இது எனக்கு கிடைக்கல. இதுதான் முதல் தடவையா நான் 5 தடவை போய் போய் கும்பிட்டுருக்கேன்.
ஆ சரி, கன்னிமார் டூர்ஸில் ஏற்கனவே வந்தேன்னு சொன்னீங்களே, மறுபடியும் மறுபடியும் எங்கள் கூடயே வரணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
அது உங்க கூட மற்றவங்க கூட போறதுக்கும் உங்க கூட போறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஆ
மற்றவங்ககிட்ட ஏதாவது ஒண்ணு சொல்ல முன்ன அவங்க இருங்கம்மா அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆ ஆ
நாங்க வயசானவங்க இருந்தாலும் கன்னிமார் டூரிஸ்ட்காரங்க கூட போச்சுல அப்படி இல்லை, சரிம்மா பாக்குறேன் எனக்கு செய்து தராங்க.
ம்
ஏதாவது சொன்னா கூட அவங்க எனக்கு செய்து தராங்க எல்லாமே.
ம் ம் ம்
இப்போ நான் தான் எனக்கு கொஞ்சம் இது பண்ண முடியல, இதுல சௌகரியம் இல்லைன்னா அந்த சௌகரியத்தை எது எப்படி வேணுமோ அது போல நான் நினைக்க போல அவங்க செய்து தராங்க.
ம் ம்
அதனால மேலும் மேலும் அவங்க கூட போகணும்னு உள்ள ஆர்வம் இருக்குது.
ம் ம்
அதே போல பணம் பொறுத்தளவுலையும் மற்ற டூரிஸ்ட் பொறுத்தளவு இவங்ககிட்ட காசும் எப்படி அவங்கள்ட்ட இருந்து 1000 2000 குறவு தான், காசும் குறையுது.
ம் ம் ம்
அன்பாட்டு கூட்டிட்டு போறாங்க.
ம்
அதே போல ஒரு இடம் போனா கூட ஆளை தவற விடாம காணாம நின்று எல்லாரையும் சேர்த்து ஒருமிச்சு சிரமப்படாம கூட்டிட்டு போறாங்க.
ம் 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 ம்
பார்த்து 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 வராங்க பின்னாடி. அவங்க மற்ற இடத்துல எல்லாம் அப்படி இல்லை, அந்த இருக்கு போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு விட்டுருவாங்க.
ம் ம்
நமக்கு தெரியல, அங்கங்க தப்பிட்டோம்னா முடியாது, நம்ப முடியாது.
ம் ம் ம்
ஆனா அவங்க அப்படி இல்லை, ஒரு இடத்துல நின்று திருப்பி பார்த்து அவங்க வந்தாங்களா இவங்க வந்தாங்களா அது வந்தாங்களா இது வந்தாங்களா கேட்டு கேட்டு கூட்டிட்டு போறாங்க.
ம் ம்
அந்த ஒரு ஒற்றுமை இருக்குது. அதுல அவங்கள பாராட்டணும்.
ம் உங்களுக்கு திருப்தி இந்த பயணத்தில்?
எனக்கு இந்த பயணத்துல நல்லா திருப்தி.
எங்கள் கூட கலந்து கொண்டவங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள்.
எனக்கு உங்க கூட வந்ததுக்கு நல்ல என்ன மனமார்ந்த நன்றி. ஜெய்ஹிந்த்.